என்னைக்கு தேவரை சரியா படிக்கிறீங்களோ, 80ல நான் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள போயிட்டேன். ஜெயிலுக்குள்ள நான் இரவு இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது விவாதம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எல்லா பேர் இருக்கிறான். பேசுனா அவனுக்கு எனக்கு என்ன ஆதாரம், எழுத்துப்பூர்வமா என்ன புத்தகம் இருக்கு அப்படின்னு கேட்கிறான். ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு பின்னால முதல்ல சொன்னது ஏஆர் பெருமாள்கிட்ட சொல்லி, நீங்க சும்மா மேடையில மேடையில பேசிட்டு போயிடுறீங்க, வரலாறு சொல்லுங்க. 12 வயசுல இருந்து நான் அவர் கூட இருக்கிறேன்னு சொன்னீங்க, அந்த புத்தகமா எழுதணும். ஒரு நாய்க்கமார் இனத்தை சேர்ந்த சக்தி மோகன் அவர் இந்த புத்தகம் அவர் மேடை பேச்சுக்களை பூரா தொகுத்து இல்லைன்னா இன்னைக்கு தேவருக்கு பேச்சு காத்தோட காத்தா மறைஞ்சு போயிருக்கும். அவருக்கு ஒரு அடையாளம் இருக்கு, உங்களுக்கும் ஒரு அடையாளம் வேணும். தேவரோட வாழ்க்கை வரலாறு நூலா எழுதுங்க, புத்தகமா எழுதுங்க அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் கொஞ்சமா எழுதி எழுதி அதை டைப் பண்ணி இதுகள் பண்ணி 93ல தான் அதை புத்தகமா வெளியிட்டோம். எத்தனை பேர் படிச்சிருக்கிறோம்? இப்போ அன்னைக்கு 96ல தேவரை பத்தி புத்தகங்கள் வரணும், அவர் 100வது பிறந்த நாளுக்குள்ள 100 புத்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு குஜராத்தி சமாஜத்தில் ஒரு அமைப்பு உருவாக்கணும், பசும்பொன் தேவர் சிந்தனை மையம்னு. அந்த பசும்பொன் தேவர் சிந்தனை மையம் தான் இன்னைக்கு பசும்பொன் தேவர் சிந்தனை மன்றமா மாறி இருக்கு. ஏறத்தாழ இன்னைக்கு 90 புத்தகம் வந்துருச்சு தேவரை பத்தி. மத்தவங்க வாங்கி படிக்கிறாங்க. நம்ம ஆட்கள் எத்தனை பேர் வாங்கி படிக்கிறான்? அவன் கமெண்ட் அடிக்கிறான். ஒவ்வொரு புத்தகத்தையும் படிச்சு வரி வரியா படிக்கிறான், அதுக்கு அந்த கமெண்ட் அடிக்கிறான். நான் பேசுற ஒவ்வொரு பேச்சுக்கும் நல்லா பேசியிருக்காரு நவமணி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போறதோட போயிடுறான். அவன் அந்த பின்னால் அடிக்குறிப்புல கமெண்ட் அடிக்கிறான். நீங்க எல்லாம் பேசுறதெல்லாம் உண்மைங்கய்யா, ஆனா அரிஜன் அரிஜன்னு சொல்றீங்க, எங்க பல்லர்னு சொல்லுங்க, குடும்பமாருன்னு சொல்லுங்க, ஹரிஜன் சொல்ற பேர் அசிங்கமா இருக்கு அப்படின்றான். எனக்கு அது ஒண்ணும் இல்லப்பா, அது அந்த காலத்துல இருந்த ஆவணங்களை வச்சு பேசுறேன். எங்களுக்கு எங்க தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த சிட்டவண்ணாங்கள இருக்கிற சோழ குடும்பம்ல இருந்து தேவர் மீது அவன் இந்த முசக்குறிச்சி தினகரன், அவனும் தேவமார் தான், அவனும் பர்மாவில இருந்து வந்தவன் தான். இங்க அவனோட வந்தவர் தான் இங்க பசும்பொன்னுல இருந்து ஆறுமுகம் இல்ல. அவர் ஆறுமுகம் இல்ல எழுதின புத்தகம் தான் முதல் முதல்ல 63 டிசம்பர் 8ஆம் தேதி மண்டல பூஜை நடக்கும்போது அந்த புத்தகமா வந்துச்சு. இந்த ஊராட்சி சார்பில், கிராமம் சார்பில் அந்த புத்தகத்தை அச்சிட்டாங்க. இந்த கிராமம் பசும்பொன் கிராமம் சார்பில் அச்சிட்டு அன்னைக்கு 1.25 ரூபா அந்த புத்தகம். அதுல எல்லா குழந்தைசாமி பிள்ளை படத்துல இருந்து சிறைமட்டா தேவர் எல்லாருடைய புகைப்படமும் அதுல இருக்கும். அந்த படம் மட்டும் கலரா இருக்கும்.